இந்தியா முழுமையும் கொண்டாடக்கூடிய இந்த நிகழ்வை தமிழக அரசு, நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சீப்பை ஒளிச்சு வச்சா கல்யாணம் நின்னு போயிருமான்னு. அந்த மாதிரி இதெல்லாம் சாதாரண ஏழை எளிய மக்கள் வந்து வழிபடுகின்ற கோயில். இந்த ஏழை எளிய மக்கள் ராமருக்காக கோயில் கட்டினது ஏதோ இப்போ இல்ல, நூற்றுக்கணக்கான வருடங்களாக ராமருக்கு கோயில் எல்லா சமூகமும் கட்டி கொண்டிருக்கிறார்கள், வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம எப்படி கல்யாண நிகழ்வுக்கு அத்தனை பேரையும் ஊர் கூடி ஒரு சிறப்புற ஒரு நிகழ்வை நடத்துகிறோமோ அந்த மாதிரி கோயிலோட கும்பாபிஷேக நிகழ்வை ஊரில் இருக்கின்ற அத்தனை ஜனங்களும் ஒன்றாக பார்ப்பதற்கு இந்த அரசு அனுமதி மறுக்கிறது. கேட்டா நீங்க அதுக்கு லைசன்ஸ் வாங்குங்க, இல்ல இதுக்கு நீங்க அனுமதி வாங்குனீங்களான்னு கேக்குறாங்க. நாட்டுல விரும்பக்கூடிய தெய்வத்தை வழிபடக்கூடிய உரிமை என்பது அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கக்கூடிய உரிமை.